நாங்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்திருந்த அந்த ஒரு விஷயம் இன்றைக்கு நடந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சிறப்புரிமைகள், சலுகைகள், வரப்பிரசாதங்களை நீக்கிறதுக்கான சட்டம் மூலம் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மஹிந்த ராஜபக்ச விஜயராம வீட்டில இருந்து வெளியேற வேண்டிய சூழல் உருவாகியிருக்கு. நம்ம சொல்ல போனா கழுத்தை பிடிச்சு மஹிந்த ராஜபக்ச வெளியில இழுத்து வரப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி தான் இந்த சட்டத்தை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய வரப்பிரசாதங்களை நீக்கிறதுக்கான சட்டம் மூலம் ஏற்கனவே அமைச்சரவையில் அங்கீகரிக்கப்பட்டு அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய பொருட்கோடல் என்றது கட்டாயம் தேவை. ஒரு சட்ட திருத்தம் செய்யப்படுதுன்னு சொன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய நிலைப்பாடு கேட்கப்படணும். உச்ச நீதிமன்றத்தினுடைய பொருட்கோடல் இன்றைக்கு சபாநாயகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இப்போ கொண்டு வரப்படுற இந்த சட்ட திருத்தம் என்றது இலங்கையினுடைய அரசியலமைப்பை எந்த விதத்திலையும் மீறல்ல என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் ஒரு பொருட்கோடலை இன்னைக்கு சபாநாயகருக்கு அனுப்பி வச்சிருக்கு. அந்த அறிவிப்புக்கு பிறகு அது சம்பந்தமான விவாதம் நடத்தப்பட்டு பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்ட மூலத்துக்கு ஆதரவா ஓட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும் எதிராக ஓட் பண்ணியிருக்கிறார். நல்லம்மா சாமர சம்பத் தசாநாயக்க வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஜனாதிபதிகளினுடைய சிறப்புரிமைகளை சலுகைகளை நீக்கிற சட்டம் மூலம்னு சொன்னாலும் மஹிந்த ராஜபக்ச மாதிரியான நபர்களை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்காக போராடின நபர்கள் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக எதுவுமே செய்யல, அவர்களுடைய சிறப்புரிமைகளை நீக்கிறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற பல விஷயங்களையும் சொல்லி சாமர சம்பத் தசநாயக்க இதுக்கு எதிராக ஓட் பண்ணியிருக்கிறார். ஆனா நூற்றி ஐம்பத்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்கு வந்து ஆதரவா ஓட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சட்டம் மூலம் இப்ப சட்டமா நிறைவேற்றப்பட்டிருக்கு. சபாநாயகரும் கூட அந்த ஆவணத்துல கையொப்பமிட்டு இருக்கிறார். இது இப்ப சட்டமா மாறி இருக்கு. இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களும் இந்த சட்ட திருத்தத்தில் உள்ளடக்கப்படலன்றது முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கதைக்கிற நேரத்தில் ஒரு சில எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் சொல்லியிருந்த ஒரு விஷயம் தான், போற வெற்றி கொண்ட ஒரு தலைவர் புலம்பெயர் மக்களோட தேவையை நிறைவேற்றுறதுக்காக இந்த அரசாங்கம் ராஜபக்சர்களுக்கு எதிராக தான் இந்த சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து நிறைவேற்றுதுன்ற மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய வரப்பிரசாதங்கள், சலுகைகள் என்று சொல்லி குறிப்பிடப்படுற ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இதுல வந்து குறைக்கப்பட்டிருக்கு, நீக்கப்பட்டிருக்கே தவிர பாதுகாப்பு சம்பந்தமா எந்த ஒரு விஷயமும் உள்ளடக்கப்படல் என்றது முக்கியமானது. முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய மனைவிக்கு கொடுக்கப்படுற ஓய்வூதிய கொடுப்பனவு, இப்ப ஹேமா பிரேமதாச, சஜித் பிரேமதாசவினுடைய அம்மாவுக்கு கொடுக்கப்படுற ஓய்வூதிய கொடுப்பனவுன்றது நிறுத்தப்படும். செயலாளர்களுக்கான செலவீனம் என்றதும் இதுல வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. அவங்களுக்கு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்படுற மாளிகைகள், சொகுசு வீடுகள் இல்லாட்டி அதுக்காக செலுத்துறதுக்குன்னு சொல்லி அவங்களுடைய ஓய்வூதிய பணத்திலிருந்து மூன்றுல ஒரு பங்கு பணம் கொடுக்கப்பட்டிருந்தது. அது எல்லாமே நிறுத்தப்படும் என்றது மட்டும்தான் இந்த சட்ட மூலத்துல கொண்டு வரப்பட்டிருக்கிற ஒரு புதிய விஷயமே தவிர முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு சம்பந்தமா எந்த விதமான தீர்மானமும் எடுக்கப்படலை இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி ஏதாவது பிரச்சனை இருக்குமா இருந்தா, உங்களுக்கு பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்குமா இருந்தா நீங்க ஒரு கோரிக்கையை முன் வச்சா பாதுகாப்பு சம்பந்தமான மதிப்பீடு செய்யப்பட்டதுக்கு பிறகு பாதுகாப்பை குறைக்கிறதா கூட்டுறதா சொல்லி அரசாங்கம் தீர்மானிக்கும் சொல்லியும் இன்றைக்கு பாராளுமன்றத்துல அரசாங்கம் அறிவிச்சிருந்தது. இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் கூட இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமா பேசப்பட்ட ஒரு ஒரு விஷயம்தான் முன்னாள் ஜனாதிபதிகள் என்று சொல்லி பல நபர்கள் இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சவினுடைய விஜயராம வீடு, அவருடைய வீடுன்னு சொல்லியும் சொல்ல முடியாது, விஜயராம வீடு, அவர் தங்கியிருக்கிற விஜயராம வீடு சம்பந்தமா தான் அதிகம் பேசப்பட்டிருந்தது. முன்னாள் இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட சொல்லியிருந்தார், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்கியிருக்கிற விஜயராம வீட்டுக்குன்னு சொல்லி அந்த வீட்டினுடைய பெறுமதியை கணக்கிடுற சந்தர்ப்பத்தில் மாத வாடகை நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் சொல்லி மதிப்பிடப்பட்டிருந்தது. கோடிக்கணக்கில் அந்த வீட்டை புதுப்பிக்கிறதுக்குன்னு சொல்லியும் செலவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு லிஃப்ட் கூட அந்த வீட்டுல வந்து பொருத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தனக்கு தேவையான விதத்தில் அந்த வீட்டை அவர் மாற்றி அமைச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட தன்னுடைய வீடு என்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் மஹிந்த ராஜபக்ச வந்து இருந்திருக்கிறார். இப்ப நீக்கப்பட்டிருக்கிற இந்த சலுகைகளுக்குன்னு சொல்லி இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு சில விஷயங்களுக்குன்னு சொல்லி போன வருஷத்துல மட்டும் செலவு செய்யப்பட்டிருக்கிற பணம் ஒன்பது கோடியே எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய். மற்ற சிறப்புரிமைகள் சலுகைகள் தவிர இப்ப நீக்கப்பட்டிருக்கிற இந்த சிறப்புரிமைகளுக்கு மட்டும் போன வருஷத்துல ஒரு வருஷத்துல மட்டும் ஒன்பது கோடியே எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கப்ப அடுத்த வருஷத்துல இருந்து கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் பொதுமக்களோட பணம் வீண் விரயமாகிறது, தடுத்து நிறுத்தப்பட இருக்கு. ஹேமா பிரேமதாசவுக்கு இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு இந்த இப்ப நீக்கப்பட்டிருக்கிற சலுகைகளுக்கு மட்டும். சந்திரிகா அம்மையாருக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய், மஹிந்த ராஜபக்சவுக்கு அஞ்சு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய், அவருக்கு தான் அதிகமான செலவு. மைத்ரிபால சிறிசேன ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய், கோட்டாபய ராஜபக்ச ஒரு கோடி ரூபாய், ரணில் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவுக்கு முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு இந்த சலுகைகளுக்கு மட்டும் சொல்லி இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்திலையும் ஒரு கணக்கு காட்டப்பட்டிருந்தது. இப்ப விஜயராம வீட்டுக்கு தங்காலைக்கு வந்து மஹிந்த ராஜபக்ச போக இருக்கிறார். தங்காலையிலையும் போதைப் பொருள் தயாரிக்கப்படுதுன்ற மாதிரியான செய்திகள் வந்து வெளிவந்திருந்தது. ராஜபக்சர்களுக்கு இந்த நாட்கள்ல இந்த பக்கம் திரும்பினாலும் பொறி வச்சிருக்கிறானே என்ற மாதிரி சிக்கலுக்கு மேல சிக்கல் தான் ராஜபக்ச குடும்பத்துக்கு வந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு வந்து அந்த சம்பத் மன்னம்பேரி என்று சொல்லப்படுற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு முன்னாள் அரசியல்வாதி, ஒரு வேட்பாளராக இருந்த நபர், ராஜபக்சகளோட நெருங்கி செயற்பட்டவர் சொல்லி புகைப்படங்கள் வெளிவந்திருந்தது. அவர் இருக்கிற ஒரு வீடியோ ஆதாரம் வந்து இன்னைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. இந்த வீடியோ கைப்பற்றப்பட்டிருக்கிறது கெஹல்பத்ர பத்மேவினுடைய கையடக்க தொலைபேசி அவர் கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் மீட்கப்பட்டிருந்தது. அதுல இருந்து பல ஆதாரங்கள் இப்ப தொடர்ச்சியா வெளிவந்து கொண்டிருக்கு. அந்த கண்டெய்னர்கள், ரெண்டு கண்டெய்னர்ல தான் அந்த ரசாயன பொருட்கள் கொண்டு வரப்பட்டதுன்ற தகவல் வெளிவந்திருந்தது. அந்த கண்டெய்னர்களை கொண்டு வரப்பட்டு கந்தானையில் இறக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில், மித்தனிய பிரதேசத்துக்கு கொண்டு வரப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து அந்த இடத்துல பொதுமக்களை பயன்படுத்தி கொண்டு கண்டெய்னர்கள் வந்து உள்ள கொண்டு போகப்பட்டிருக்கு. அந்த இடத்துல அந்த வீடியோவில் வந்து சம்பத் மன்னம்பேரி என்று சொல்லப்படுற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ராஜபக்சக்களோட நெருக்கமா இருந்து அரசியல்வாதி அதுல இருக்கிற வீடியோ ஆதாரமும் இன்னைக்கு ஊடகங்கள்ல வந்து வெளிவந்திருக்கின்றதும் ராஜபக்சக்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்க முடியும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அவரை வந்து கட்சியில இருந்து நீக்கி இருக்கிறோம் சொல்லி அறிவிச்சிருந்தாலும் கூட அதுக்கு முதல்ல வெளிவந்த ஆதாரங்கள் இப்ப வெளிவந்து கொண்டிருக்கிற ஆதாரங்கள் எல்லாமே இவங்களுக்கு எதிரான விஷயமா தான் மாறி இருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளை குடுநிலங்கவும் பத்மேவும் சேர்ந்து நுவரெலியாவில் அந்த வீட்டில் தயாரிச்சிருக்கலாம் சொல்லி இப்போதைக்கு சந்தேகிக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு சந்தேகிக்கப்படுற தொகை வந்து பதினஞ்சு பதினஞ்சு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ரசாயன பதார்த்தங்கள் என்று சொல்லப்படுற பொருட்கள் வந்து உண்மையிலேயே இந்த போதைப் பொருளை தயாரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது, அதுக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் இருக்கான்ற மாதிரியான பல சந்தேகங்கள், கேள்விகள் கடந்த நாட்களிலேயும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது சாதாரணமான அலங்கார பொருளா இருக்கலாம் என்ற மாதிரியும் சந்தேகிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அபாயகர ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையினுடைய தலைவர் ஒரு ஊடகத்துக்கு சொல்லியிருக்கிற விஷயம், அது சில நேரத்துல டொலமைட்டா இருந்தாலும் கூட டொலமைட்டை வந்து ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கு நேரடியாக பயன்படுத்துறது கிடையாது. ஐஸ் போதைப் பொருள்ன்றது முழுக்க முழுக்க ரசாயன பதார்த்தத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்படுற மிக மோசமான ஒரு போதைப் பொருள். அதனுடைய அளவை அதிகரிக்கிறதுக்காக, கிராம வந்து அதிகரிக்கிறதுக்காக இந்த டொலமைட்டையும் மாவாக்கி அதுல கலக்கிறதும் இந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பல் செய்யக்கூடிய ஒரு சூட்சுமமான விஷயம் என்ற மாதிரியும் அபாயகர ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையினுடைய தலைவர் வந்து இன்னைக்கு ஒரு ஊடகத்துக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கூட இப்ப ராஜபக்சர்களுக்கும் அது ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்தி இருக்கு. என்று சொன்னா சம்பத் மன்னம்பெரியினுடைய வீடியோ ஆதாரம் வந்து இன்னைக்கு வெளி வந்திருக்கு. அதுக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாதுன்ற மாதிரி ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தாலும் அவருடைய வீடியோ ஆதாரம்ன்றது இவங்களுக்கு எதிரான ஒரு விஷயமா தான் நாங்க வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு ராஜபக்சர்களுக்கு எதிரான விஷயம் இன்னைக்கு நடக்குதுன்னு சொன்னா பாராளுமன்றத்துல சுனில் வட்டகல பொதுமக்கள் பாதுகாப்பு பதில் அமைச்சர் உரையாற்ற நேரத்தில் சொல்லியிருந்தார், நாமல் ராஜபக்ச நட்டஈடு கேட்டு ஒரு பில்லியன் ரூபாய் நட்டஈடு கேட்டு ஒரு நோட்டீஸை வந்து சுனில் வட்டகலவுக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். நேரடியாக கூட அனுப்பி வைக்கப்படாம சோசியல் மீடியால இருந்து தான் நான் அதை பார்த்துன்னு ஒரு பிரதி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஒரு பில்லியன் ரூபாய் நட்டஈடு வந்து தன்னுடைய நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறார் என்ற மாதிரியான விஷயம் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருந்தது. இத்தனைக்கும் காரணம் என்னன்னு சொன்னா அவர் சம்பந்தமான அவதூறு பரப்பப்பட்டது என்ற அடிப்படையில் தான் இந்த நட்டஈடு வந்து கேட்கப்பட்டிருக்கு. இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டு பதினாலு நாட்களுக்குள்ள ஒரு வழக்கை வந்து நாமல் ராஜபக்ச பதிவு செய்ய வேண்டியிருக்கும். நீங்க பதிவு செய்யாட்டியும் கூட நான் அந்த வழக்கை வந்து பதிவு செய்ய போறேன் என்ற மாதிரி சுனில் வட்டகல சொல்லியிருந்தார். என்று சொன்ன நாமல் ராஜபக்ச ஒரு லோயர், சட்டத்தரணி என்று சொல்லி சொல்லி கொண்டாலுமே கூட அவர் வந்து கோர்ட்ஸுக்கு போய் பிராக்டிஸ் பண்ணாததால அவருக்கு தெரியாது உண்மையிலேயே சில விஷயங்கள் எப்படி நடக்கும்ன்றது தெரியாதுன்ற மாதிரி சுனில் வட்டகல சொல்லியிருந்தார். என்று சொன்னா இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முறைப்பாட்டாளர் தரப்பிட்ட வந்து பிரதிவாதியா இருக்கிற நபர், அதாவது சுனில் வட்டகல நாமல் ராஜபக்சட்ட இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நட்பேருக்கு களங்கம் விளைவிக்கப்பட்டிருக்கின்ற வழக்கை பொறுத்த வரைக்கும் எந்த கேள்வி வேணும்னாலும் கேட்க முடியுமா? இப்ப மற்ற வழக்குகளை பொறுத்த வரைக்கும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிற விஷயங்கள் பற்றி மட்டும்தான் கதைக்க முடியும். ஆனா இந்த வழக்குல வந்து எந்த கேள்வியை வேணும்னாலும் முறைப்பாட்டாளர்கிட்ட பிரதிவாதியா இருக்கிற நபர் கேட்க முடியும். அப்ப நான் ஒரு சில கேள்விகளை நாமல் ராஜபக்சட்ட கேட்பேன் என்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து இன்னைக்கு நகைச்சுவையா அவர் சொல்லியிருந்தார். நீங்க சட்ட கல்லூரிக்கான பரீட்சையில தோற்றின சந்தர்ப்பத்துல உங்களுக்கு சாதாரணமான அடிப்படை தகமையாவது இருந்ததா என்ற முதலாவது கேள்வியை நான் கேட்பேன்.
லண்டன்ல போய் பட்டதாரியா மாறி இருந்தீங்கன்னு சொல்லி, பட்டதாரி பட்டம் பெற்றுக் கொண்டிருந்தீங்கன்னு சொல்லி நீங்க குறிப்பிட்டிருக்கிறீங்க. அந்த பட்டம் உண்மையானதா என்ற கேள்வியை நான் கேட்பேன். உங்களுடைய குடும்பத்துக்கும் லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலைக்கும் வசீம் தாஜுதீனுடைய படுகொலைக்கும் இடையில இருக்கிற தொடர்பு என்னன்ற கேள்வியை நான் கேட்பேன். நிமல் அன்சாவை எஸ்டிஎஃப் சுற்றி வளைச்சி போதைப்பொருள் குற்றச்சாட்டு சம்பந்தமா கைது செய்யறதுக்கு முயற்சி எடுத்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய அப்பா போய் அவரை கட்டிப்பிடிச்சு காப்பாற்றினாரே, அதுக்கு பின்னால் இருக்கிற கதை என்னன்னு சொல்லி நாமல் ராஜபக்சட்ட நான் கேட்பேன் என்ற மாதிரி ஒரு சில விஷயங்களையும் இன்றைக்கு சுனில் வட்டகலை பட்டியல் படுத்தி இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஒரு சில நாட்களை நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்கள் என்றது ராஜபக்சர்களுக்கு ஒரு நல்ல காலம் கிடையாது என்ற மாதிரியான சம்பவங்கள் தான் தொடர்ச்சியா பதிவாகி வருது. இந்த அரசாங்கம் வந்து இந்த சட்டத்தை விரைவா நிறைவேற்றி இருக்கு, வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மாதிரி பயங்கரவாத தடை சட்டத்தையும் விரைவா இதே மாதிரியே நீக்க வேண்டியது மிக முக்கியமானது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமா இருந்தால் அதுக்கு பதிலாக மாற்றீடா இன்னும் ஒரு சட்டம் தேவைன்னு சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த சட்ட மூலத்தையும் விரைவில் கொண்டு வந்து பிடிஏ என்று சொல்லப்படுற பயங்கரவாத தடை சட்டமும் இதே மாதிரி இதை செய்ய முடியுமா இருந்தால் அதையும் விரைவாக செய்ய முடியும். அந்த வாக்குறுதியையும் இந்த அரசாங்கம் விரைவிலே நிறைவேற்ற வேண்டியது மிக முக்கியமானது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.